அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தி நாலு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் ஐநூற்றி அறுபத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தேழு முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. முதல்ல ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்பது நூற்றி பத்தொம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி பதினேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நூற்றி முப்பத்தொம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொம்பது நூற்றி எழுபது. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இரநூத்தி எண்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி பத்து. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதிமூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு தான் கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு நூற்றி ஐம்பத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஏழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் அறு அடுத்தது ஐநூற்றி அறுபத்தேழு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது முந்நூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அதாவது பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எழுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தாறு ஜீரோ எழுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு அறுபத்தேழு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். எழுநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொம்போது நானூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும். ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு நானூற்றம்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி பத்தொம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எட்நூற்றி எழுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தேழு இரநூத்தி பதினாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி ஒன்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எட்டு ஜீரோ எண்பத்தொம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஏழு முந்நூற்றி பதினாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் எழுநூற்றி எண்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி அறுபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி மூணு. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.